நேயர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் மலரும்மாலையும் தொகுப்பில் புரட்சி கவி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதிய ஏழைச் சிறுமியர் மனப்புழுக்கம் என்ற பாடலை பாடப்போகிறேன். நல்ல பண்டங்களை கண்டறியோம், ஒரு நாளும் வயிறார உண்டறியோம். அல்லும் பகலும் அலைந்திடுவோம், பசி ஆற வழியின்றி வாடிடுவோம். அன்னப்பால் காணாத ஏழைகட்கு நல்ல ஆவின் பால் எங்கே கிடைக்கும் அம்மா? என்னப்பா யாம்படும் பாட்டை எல்லாம் சென்று யாரிடம் சொல்லி அழுவோம் அம்மா? இட்டலி ஐந்தாறு தின்றோம் என்பீர், நீங்கள் ஏதும் கருணையிலீரோ நீங்கள். பட்டினியாக இறந்திடினும் நாங்கள் பாவம் பழி, பட்டினியாக இறந்திடினும் நாங்கள் பாவம் பழி செய்ய மாட்டோம் அம்மா. தேயிலை தேயிலை என்பீரம்மா, இது தேக்கிலை தானோ தெரியாதம்மா. வாயும் வயிறும் நிறைந்திடுமா, இதில் வைத்த அமுதம் திகைத்திடுமா? காப்பி காப்பி என்று கத்துவீரே, அதை கண்ணாலே கண்டதும் இல்லையம்மா. சாப்பிடற்கேற்ற உணவிதுவோ அன்றி சட்டையோ தொப்பியோ கூறுமம்மா. ஆனை கொம்பன் சாதம் உண்டோம் என்பீர், அதை ஆரே உலகினில் நம்பிடுவர். ஆனை கொம்பன் சாதம் உண்டோம் என்பீர், இதை ஆரே உலகினில் நம்பிடுவார். தேனை பழித்த மொழியுடையீர், எம்மை தேராத பித்தர் என்றெண்ணினீரோ. சோப்பு சோப்பு என்று புகழ்ந்திடுவீர், அது சுட்டு கடிக்கும் கிழங்கதுவோ. காப்பு கைவீசி நடப்பவரே, அதன் காரியம் சற்றே உரைப்பீரே. ஆனி ஆடி மாத கொந்தலிலே மந்தை ஆடுகள் போல கொடுகி நிற்போம். வேனிலில் வெந்துடல் வேர்த்திடவே வெயில் வேலை அலைந்து திரிந்திடுவோம். சுற்றிய கந்தை ஒரு முழமாம், அதில் தோன்றிய பீறலும் ஆயிரமாம். பற்றும் அழுக்கினை போக்கவென்றால் உடை பஞ்சு பஞ்சாய் பறக்கும் அம்மா. பற்றும் அழுக்கினில் போக்கவென்றால் உடை பஞ்சு பஞ்சாய் பறக்கும் அம்மா. நான் பள்ளியில் படித்த பாடல். நன்றி, வணக்கம்.